வருடம் முழுவதும் லாபம் தரும் வல்லாரை கீரை விவசாய சாகுபடியை பற்றி பார்க்கலாமா வாங்க. விவசாயத்தில் குறுகிய கால பயிர்களுக்கு எப்போதும் பார்த்திங்கன்னா தனி இடம் இருக்கிறதுன்னு தான் சொல்லணும். இதில் முக்கியமானவை கீரைகள். ஏன்னு சொன்னால் ஒரு முறை விதைத்து விட்டாலே 3 மாதத்தில் அறுவடைக்கு தயாராகிவிடும். அதுவும் பல முறை அறுவடை செய்யலாம் என்பது கீரையின் வந்து தனி சிறப்புன்னே சொல்லலாம். குறுகிய காலத்திலேயே வந்து நல்ல லாபம் கிடைக்கும் கீரை தான். விவசாயத்தை காலநிலைக்கு ஏற்ப விதைப்பது நல்லதா. கீரைகள் வந்து பார்த்திங்கன்னா உடல் நலத்திற்கு நன்மை பயக்கும்ன்றதால தான் மக்கள் மத்தியில் கீரைக்கு நல்ல வரவேற்பு இருக்கும். அந்த வகையில் வல்லாரை கீரை எப்படி பயிரிடணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மூலிகை வகைகளை முக்கிய இடத்தை பிடித்திருக்கும் வல்லாரை கீரையின் தாயகம் வந்து இந்தியா, இந்தோனேசியா, சீனா, மடகாஸ்கர் மற்றது வந்து ஆப்பிரிக்கா ஆகியனது இருக்கிறது. ஞாபக சக்திக்கு மிக சிறந்தது என மக்கள் மத்தியில் பரவலாக அறியப்படும் வல்லாரை கீரை சந்தையிலும் நல்ல விலைக்கு விற்பனையாகிறதோ. விவசாயிகள் வல்லாரை கீரையை பயிரிடும் போது சில நடைமுறைகளை வந்து பின்பற்றாங்களாம். அதாவது வல்லாரை கீரை சாகுபடிக்கு மிகவும் ஏற்ற மாதம்னு சொன்னால் அது அக்டோபர். நிழலான ஒரு பகுதிகள் மற்றது மிதமான காலநிலையில் நன்றாக வளரும் தன்மை கொண்டதாம். வல்லாரை பார்த்திங்கன்னா 50% நிழல்ல வல்லாரை அதிகமாக வளரும் என்றதால மகசூல் அதிக அளவில் வந்து கிடைக்கும். நீர்நிலைகளை வந்து சுற்றியுள்ள பகுதிகள் மற்றது ஈரப்பதமான சதுப்பு நிலங்களில் வல்லாரை கீரை நன்றாக வளரும். உவர் மண் மற்றது அமில மண்ணிலையும் நன்றாக வளரும் தன்மை வல்லாரைக்கு வந்து இருக்கிறது. ஈரப்பதம் மிகுந்த அங்கத்தன்மை கொண்டுள்ள களிமண்ணிலும் வளரும். அதாவது கணுக்கள் கொண்ட தண்டுகள் துண்டுகளின் மூலம் வல்லாரை இனப்பெருக்கம் செய்கிறதா. ஒரு ஹெக்டேருக்கு வல்லாரை கீரை பயிரிட வேணும்னு சொன்னால் சுமார் 1 லட்சம் எண்ணிக்கையில் தான் தாவரத்தின் தண்டுகள் தேவைப்படும். தேவைப்படும் அளவிற்கு படுக்கைகளை அமைத்து இந்த தண்டுகளை நடவு செய்யணும். பிறகுதான் வேர்கள் மண்ணில் வந்து நன்கு பிடிப்பதற்கு நீர்ப்பாசனம் செய்யணும். வல்லாரை நடவு செய்தவுடன் நீர்ப்பாசனம் செய்வது அவசியமாகும். கீரைகள் நன்றாக வளரும் வரை 4 முதல் 6 நாட்களுக்கு நீர்ப்பாசனம் செய்யணும். பிறகு பயிர்களின் தேவைக்கேற்ப நீர்ப்பாசனம் செய்தால் போதும். நன்றாக வளர்ந்ததுக்கு பிறகு 3 மாதத்தில் வல்லாரை கீரை அறுவடையை வந்து செய்யலாம். இந்த கீரைக்கு வந்து சந்தையில் நல்ல மதிப்பு இருக்கிறதால நல்ல விலைக்கு போகும். பொதுவாக பார்த்தீங்கன்னா விவசாயிகள் கீரைகளை வியாபாரிகளுக்கு விற்பது வழக்கம். இருப்பினும் முடிந்த வரையில் விவசாயிகளை நேரடி விற்பனையை மேற்கொண்டால் தான் நல்ல லாபம் கிடைக்கும். பல விவசாயிகள் நட்டத்தை சந்திப்பதற்கு முக்கிய காரணம்னு சொன்னால் அது வினைத்திறன் இல்லாததால் தான். ஆகையால் விவசாயிகள் விற்பனை திறனை மேம்படுத்தி கொண்டாலே நிச்சயமாக நல்ல லாபம் கிடைக்கும். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.